ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Andhravil Tamilachi. என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்கவங்களுக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தெலுங்கு வருடப்பருப்பு அன்னைக்கு எடுத்த விலாகுங்க. தெலுங்கு வருடப்பருப்பை வந்து உகாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அன்னைக்கு வந்து நாங்கள் ஆந்திராவில் இருக்கிறதுனால ஆந்திரா முறைப்படி அன்னைக்கு உகாதியை வந்து எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ண விலாக் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலே 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு எல்லா வேலையும் முடித்து குளிச்சுட்டு வரும்போது மணி 5:30 ஆயிடுச்சு. வெயில் காலம்னால 5:30 மணிக்கே லேசாக வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. குளிச்சுட்டு வந்து நல்லா தலையெல்லாம் தொடச்சிட்டு முதல்ல துளசி பூஜை பண்ணிவிட்டேன். எப்போவுமே முதல்ல துளசி பூஜை பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே பூஜை பண்ணுவேன். இதுதான் நான் எப்போவுமே பண்ணுற முறை. துளசிக்கு வந்து முதல்ல தண்ணி ஊற்றிட்டு மேலே நல்லா துளசி மேலே நல்லா தண்ணியை தெளித்து விட்டால் துளசிக்கு ஸ்நானம் பண்ண கணக்காகுமா. அதனால் நல்லா தண்ணி தெளித்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் கோலம் போட்டுட்டு துளசிக்கு தீபம் ஏற்றி தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு பூஜை பண்ணிவிட்டு அப்புறமா வீட்டுக்குள்ளே பூஜை பண்ணுவேன். இந்த மாதிரி சூரியோதயம் ஆகிற நேரத்துக்கே என்னோடய துளசி பூஜையும் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி 6 மணிக்குள்ளே துளசி பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. வீட்டுக்கு நல்ல லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். துளசி பூஜை முடிச்சுட்டு அப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து பூஜை பண்ண ஆரம்பித்தேன். நாங்கள் ரொம்ப வருஷமாக இங்கே ஆந்திராவிலே பிறந்து வளர்ந்து செட்டில் ஆனதுனால உகாதி வந்து எப்போவுமே செலப்ரேட் பண்ணுவோம். உகாதியும் செலப்ரேட் பண்ணுவோம். அதே மாதிரி தமிழ் வருடப்பிறப்பையுமே கொண்டாடுவோம். ரெண்டையுமே பிறந்ததும் இங்கே நாங்கள் வளர்ந்த இடமும் ரெண்டையுமே எப்போவுமே பேலன்ஸ் பண்ணி ரெண்டு விதமான பண்டிகைகளும் கொண்டாடுவோம். நல்லா வாசல்லெல்லாம் நல்லா மாக்கோலம் போட்டுட்டு நல்லா மாவிலை தோரணம்லாம் கட்டி பூ அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சமாக சாமி ரூமுக்கு மாவிலை தோரணம் கட்டலாம் அப்படின்ட்டு மாவிலையும் கொஞ்சமாக சாமந்தி பூவையும் சேர்த்து தான் தோரணம் கட்டினேன். என்ன விதவிதமான பிளாஸ்டிக்கில் மணி, அதே மாதிரி இலை தோரணங்கள்னு போட்டாலுமே விசேஷமான நாட்களில் இந்த மாதிரி மாவிலையோடு சேர்த்து பூ சேர்த்து கட்டி போடும்போது சாமி ரூமாக இருக்கட்டும், நம்ம நிலைவாசலாக இருக்கட்டும், ரொம்பவே மங்களகரமாக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்குங்க. பிளாஸ்டிக்கில் நிறைய அழகழகான டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் இருக்குது. அதெல்லாம் போட்டாலும் அழகாக இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா விசேஷமான நேரங்களில் மாவிலை தோரணம் தான் ரொம்ப அழகு, வீட்டுக்கு ரொம்ப மங்களகரமானதும் கூட. இந்த மாதிரி சாமந்தி பூவோட மாவிலைகளை சேர்த்து கட்டிட்டு சாமி ரூமுக்கு போட்டுடலான்ட்டு முதல்ல தலைவாசலுக்கு எல்லாமே போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி கட்டி சாமி ரூமுக்கு மாவிலை தோரணம் கட்டி வச்சுட்டு மாவிலை தோரணம் போட்டுட்டு அப்புறமா நான் முதல் நாளே பூஜை சாமான் சாமி ரூம்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி தொடச்சி பூஜை சாமான்லாம் விளக்கி எடுத்து வச்சுட்டேன். அதனால் காலையில் வெள்ளன எழுந்திரிச்சி பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு தோரணம் கட்டிட்டு அப்புறம் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பாருங்கள், அந்த மாவிலை தோரணம் கட்டினதுமே எவ்வளோ அழகாக இருக்குல்லங்க. நிலைவாசலாக இருக்கட்டும், சாமி ரூமாக இருக்கட்டும், இந்த மாதிரி கட்டும்போது ரொம்பவே வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமாகவும் இருக்கும், ரொம்ப மங்களகரமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி விட்டுட்டு இப்போ நான் சாமி ரூமில் எப்போவுமே நான் ஸ்வஸ்திக் வரைஞ்சிட்டு ஓமையும் வரைஞ்சிக்கிடுவேன். இது ரொம்பவே நல்லது. அதனால் இப்போ மஞ்சள் தடவிட்டு அதில் குங்குமத்தால் ஸ்வஸ்திக்கும் ஓமும் வரைஞ்சி எடுத்துக்குவேன். இந்த மாதிரி வரையும் போது நம்மளுக்கு சாமி ரூமை பார்க்கும்போது ரொம்பவே நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க பார்க்குறதுக்கு. அதனால் நான் எப்போவுமே இப்படி தான் வரைஞ்சி வச்சுக்குவேன். ஓம் வரையும் போது அது எனக்கு தமிழில் ஓம் வரையும் போது பர்டிகுலராக ரொம்பவே பிடிக்கும். ஒரு சிலர் நீங்கள் ஃபுல்லாகவே ஆந்திராவில் வளர்ந்தீங்களா, உங்கள் வீட்டுக்காரர் தெலுங்குக்காரரா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. இல்லை, எங்கள் வீட்டுக்காரரும் தமிழ்காரர் தான். நாங்கள் சின்ன வயசுலேயே இங்கே ஆந்திராவில் வந்து செட்டில் ஆகிட்டோம். அதனால் நாங்கள் எல்லாமே ஆந்திரா முறைப்படியும் செய்வோம், தமிழ்நாடுதையும் விடுறதில்லைங்க. ரெண்டையுமே சேர்த்து தான் கடைபிடிப்போம். தமிழ் முறையும் நாங்கள் எப்போவுமே தமிழ் பண்டிகைகள் எல்லாமே கொண்டாடுவோம். அதனால் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி ரெண்டு மொழியுமே வீட்டில் பேசுவோம். நீங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டு பிள்ளைங்களோட என்ன மொழி பேசுவீங்க அப்படின்னு சொல்லியும் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. நாங்கள் வீட்டில் எப்போவுமே தமிழ் தான் பேசுவோம். பசங்க இங்கே தான் பிறந்து வளர்ந்தாலுமே நான் முதல்ல இருந்தே பசங்க வீட்டில் தமிழ் தான் பேசணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஒரு இதுவாக இருந்ததுனால பசங்களை சின்னதுலேருந்தே நாங்கள் வீட்டில் தமிழ் பேசி பழகி கொடுத்துட்டே இருந்ததுனால இப்போவுமே எங்கள் பசங்க வீட்டில் தமிழ் தான் பேசுவாங்க. சின்னதுலேருந்தே தெலுங்குலே படித்தாலுமே தமிழ் தான் வீட்டில் பேசுவாங்க. எல்லாருமே தமிழ் தான் பேசுவோம். இந்த மாதிரி இப்போ தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு சாமிக்கு பூஜை பண்ணிட்டேன். சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு தீபம் ஏற்றிட்டு அப்புறமா நைவேத்தியம் பண்ணேன். இந்த மாதிரி நைவேத்தியம் வந்து இங்கே தெலுங்கு உகாதிக்கு பண்ணுவாங்க. அறுசுவைகள் நிறைந்த ஒரு நைவேத்தியம், உகாதி பச்சடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்பவே ஃபேமஸாக பண்ணுவாங்க. சரி, அது பண்ணலாம் அப்படின்ட்டு சாமிக்கு கொஞ்சமாக உதிரிப்பூ நிறையா இருந்தது, சாமந்தி பூ, அது எல்லாமே மாலை தொடுத்து துர்க்கை அம்மனுக்கு மாலை போட்டுட்டு அப்புறமா நைவேத்தியம் பண்ணி சாமிக்கு படைச்சி ஆரத்தி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு மாலையும் கட்டி போட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி ஏதாவது விசேஷமான நேரங்களில் நிறைய பூ அலங்காரம் பண்ணி மாவிலை தோரணம் கட்டும்போது அந்த சாமி ரூம்பு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்கும். எனக்கு எவ்வளவு சோடிச்சாலும் சாமி ரூமில் இன்னொன்று ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி விசேஷமான நேரங்களில் ரொம்பவே அழகாக இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். அந்த வகையில் நிறையா பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணி சோடிச்சு அதை பார்த்து பார்த்து ரசிச்சிட்ருப்பேங்க. இந்த மாதிரி நல்லா பூக்களை வச்சு துர்கா அம்மனுக்கு நிறையா சிவப்பு மலர்கள் ரொம்பவே நல்லது. அன்னைக்கு கொஞ்சம்தான் இருந்தது. அதனால் சாமந்தி பூ மாலை கட்டி போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக சிவப்பு ரோஸ் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் கிச்சனில் வந்து இன்றைக்கி வந்து நான் புளியோதரைக்கு ஊற வச்சுருந்தேன். இங்கே வந்து அம்மனுக்கு வந்து கோவிலில் நைவேத்தியம் கொடுக்கறதுக்கு உளுந்தில் வந்து ஒரு இனிப்பு பண்ணுவாங்க, பருப்பு சாதமும் பண்ணுவாங்க. அதை தான் இன்றைக்கி நான் பண்ணுறேன். கொஞ்சமாக பாசிப்பருப்பை லேசாக வறுத்துட்டு அதை வேக வச்சு சாதமும் பாசிப்பருப்பும் உளுந்தில் வந்து வெல்லம் சேர்த்து ஒரு இனிப்பு பண்ணுவாங்க உகாதி அன்னைக்கு. இது நான் வீட்டில் நைவேத்தியமாக பண்ணுவேன். இந்த தடவை வந்து கொஞ்சமாக பண்ணி சாமிக்கு கோயிலில் கொடுத்துட்டு இன்னொரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணேன். இது வந்து அறுசுவைகள் நிறைந்த உகாதி பச்சடின்னு சொல்லுவாங்கள்ல, அதுங்க. இதுக்கு வந்து நான் 5-6 வாழைப்பழத்தை உரித்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பெரிய சைஸ் மாங்காய் ஒரு மாங்காயை நல்லா துருவி சேர்த்துருக்கேன். மாங்காய் வந்து இதுக்கு இளம் பிஞ்சு மாங்காயாக சேர்ப்பாங்க, அப்போ தான் அதில் துவப்பு இருக்கும் அப்படின்னு மாங்காயும் துருவி சேர்த்துட்டு அதுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேப்பம்பூவை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு சேர்த்துருக்கேன். வேப்பம்பூ மட்டும் எடுத்துக்கணும், காய் இல்லாமல். கொஞ்சமாக மிளகு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி கரைசலையும் சேர்த்துட்டு இதில் திராட்சையும் சேர்த்துக்கிறேன். இதில் நிறைய வகையான பழங்கள் சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திராட்சை சேர்த்துட்டு வாழைப்பழத்தை வந்து நல்லா நம்ம பஞ்சாமிர்தத்துக்கு நல்லா பிசைஞ்சு விடுவோம்ல, அது மாதிரி வாழைப்பழத்தை மட்டும் நல்லா பிசைஞ்சிடணும். மற்ற திராட்சை வேறு பழங்கள் சேர்த்தா அதெல்லாம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு இந்த பழத்தை மட்டும் நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டா இதில் அறுசுவையும் இருக்குங்க. இனிப்பு, உரப்பு, கசப்பு, உப்பு, காரம், அதே மாதிரி துவர்ப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும் இந்த பச்சடியில். இந்த உகாதி பச்சடி வந்து ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க. ஒவ்வொரு சிலரும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். கடைசியில் கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கிடும் போது இது சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இது உடம்புக்குமே ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதில் சேர்த்துருக்க வேப்பம்பூவுமே ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் கடைசியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் அருமையான ஆந்திரா ஸ்டைலில் உகாதி பச்சடி ரெடிங்க. நம்ம தமிழர்கள் வேறு மாதிரி செஞ்சாலும் ஆந்திராவில் வந்து உகாதி அன்னைக்கு இந்த பச்சடி எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்குங்க. இந்த பச்சடியை அன்னைக்கு நைவேத்தியம் பண்ணி தான் கடவுளுக்கு படைச்சி தீபதூப ஆராதனை காமிச்சு சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அந்த மாதிரி இந்த பச்சடி செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டேன் திருப்தியாக. இந்த வருஷம் எல்லா விதமாகவும் நாங்கள் நல்ல சுகமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நினச்சி சாமி கும்பிட்டு ஆரத்தி கொடுத்து சாமி கும்பிட்டாச்சுங்க. இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா சாமிக்கு நைவேத்தியம் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் கிராம தேவதைன்னு இருப்பாங்கள, அவங்களுக்கு அன்னைக்கு நைவேத்தியம் பண்ணி வீட்டில் வச்சு சாமி கும்பிடலாம், கொண்டு போய் கோயில்லையும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து உளுந்தை வந்து தோல் உளுந்து தான் எடுத்திருந்தேன். அதை தோலை கழுவி லேசாக தோலெல்லாம் எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் வடை பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிட்டு ஒரு கப்பு பருப்புன்னா ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்து 4-5 வெல்லமாவது நாட்டு சர்க்கரையாவது சேர்த்துக்கலாம். 4-5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சூடான ஆயிலில் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்தால் இதை வந்து பொங்கு பூரலு அப்படின்னு தெலுங்கில் சொல்லுவாங்க. இந்த நைவேத்தியம் வந்து எங்கள் ஊரில் கிராம தேவதைக்கு வந்து பருப்பு சாதமும் இந்த நைவேத்தியமும் உகாதி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக படைப்பாங்க. உகாதி அன்னைக்கு முடியல அப்படின்னா அந்த மாதம் சித்திரை மாதம் முழுவதுமே செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணி வீட்டிலையும் வச்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே உகாதி அன்னைக்கு தான் வீட்டில் வச்சு நைவேத்தியம் பண்ணுவேன். இந்த தடவை வந்து கோயிலில் கொடுத்துட்டு இன்னொரு தடவை ஞாயிற்றுக்கிழமை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அம்மனுக்காக இப்போ இது பொங்கு பொருள் செஞ்சுட்டு பருப்பு சாதமும் பண்ணி அம்மனுக்கு இதை நைவேத்தியமாக கோயிலில் போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வர்றதுக்காக ஒரு சின்ன வாழை இலையில் சாதமும் அம்மனுக்கு பூரெல்லாம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி தெலுங்கு உகாதியோட விலாகு ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிருச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.